வினா எண் ஒன்று. அதிகம் உடலுறவில் ஈடுபடும் விலங்கு எது? ஆப்ஷன் ஏ சிங்கம், பி புலி, சி யானை, டி சிறுத்தை. சரியான விடை டி சிறுத்தை. வினா எண் இரண்டு. எந்த விலங்கு மற்ற பெண் விலங்கை நாக்கு போடும்? ஆப்ஷன் ஏ சிங்கம், பி புலி, சி யானை, டி சிறுத்தை. சரியான விடை டி சிறுத்தை. வினா எண் மூன்று. கண்ணகிக்கு கோவில் அமைந்துள்ள இடம் எது? Option A Kanchipuram, B Kumbakonam, C Thanjavur, D Thiruvanchikulam. சரியான விடை டி திருவஞ்சிக்களம். வினா எண் நான்கு. யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதங்கள்? ஆப்ஷன் ஏ பதினைந்து மாதங்கள், பி பத்து மாதங்கள், சி நாற்பது மாதங்கள், டி இருபத்தி இரண்டு மாதங்கள். சரியான விடை டி இருபத்தி இரண்டு மாதங்கள். வினா எண் ஐந்து. மனைவியை உச்சக்கட்டம் கொண்டு செல்ல கணவனுக்கு எவ்வளவு நிமிடங்கள் தேவைப்படும் என மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர்? ஆப்ஷன் ஏ பத்து நிமிடங்கள், பி பன்னிரண்டு நிமிடங்கள், சி பதினான்கு நிமிடங்கள், டி பதினைந்து நிமிடங்கள். சரியான விடை சி பதினான்கு நிமிடங்கள்.